தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, நன்னூல் பெயரியலில் அமைந்துள்ள நூற்பாக்களின் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் ஏ 62. இரண்டாவது வினா, வேடர்கள் சொல் விளம்பி என்று கூறுவது என்ன? ஆப்ஷன் பி கள். மூன்றாவது வினா, ஒரு பொருள் குறித்து பல சொல் ஆகியும் பல பொருள் குறித்த ஒரு சொல்லாகியும் வருவது என்ன? ஆப்ஷன் டி திரிசொல். நான்காவது வினா, ஒரு பொருட்பன்மொழி டேஸ் வளா. ஆப்ஷன் சி சிறப்பின் வளா. ஐந்தாவது வினா, பெயரடையோடு தொடர்புடைய சொல் எது? ஆப்ஷன் டி உரிச்சொல். ஆறாவது வினா, சிதல் எறும்பு பெறும் அறிவு என்ன? ஆப்ஷன் பி மூவறிவு. ஏழாவது வினா, உயிர்களின் வகைப்பாடுகளை கூறும் நன்னூல் இயல் எது? ஆப்ஷன் டி உரியியல். எட்டாவது வினா, இவற்றுள் பல குணந்தழுவிய உரிச்சொல் எது? ஆப்ஷன் ஏ கடி. ஒன்பதாவது வினா, ஏற்ற பொருளுக்கு ஏற்ப மொழிகளை ஓர் அடியுள் மாற்றிக்கொள்ளும் பொருள்கோள் எது? ஆப்ஷன் ஏ மொழிமாற்று பொருள்கோள். பத்தாவது வினா, விளைவு, காலம், ஒளியிசை என்ற பொருளில் வரும் இடைச்சொல் எது? ஆப்ஷன் சி தில். 11வது வினா, டேஸ் ஐயம் அசைநிலை கூற்றே. ஆப்ஷன் பி கொள், கொள்ளே ஐயம் கொள். 12வது வினா, எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் இவற்றில் வரும் தொகைநிலை தொடர் எது? ஆப்ஷன் சி உம்மைத்தொகை. 13வது வினா, வினாவினும் செப்பினும் விரவ டேஸ். ஆப்ஷன் ஏ சினை முதல்.
14வது வினா, கொடை, பகை, நேர்ச்சி, தகவு, அது ஆதல் இவற்றின் கண் வரும் வேற்றுமை எது? ஆப்ஷன் சி நான்காம் வேற்றுமை. 15வது வினா, கிழமை வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை. 16வது வினா, தெரிநிலை வினைமுற்று எத்தனை பொருட்களின் அடிப்படையில் வரும்? ஆப்ஷன் சி 6. 17வது வினா, நூல் கூறும் முடிவை ஏற்றுக்கொண்டு பெரும்பாலும் வேறுபட்டு நிற்பது? ஆப்ஷன் சி புடைநூல், சார்பு நூல். 18வது வினா, நல்லாசிரியருக்கு சொல்லப்பட்ட உவமைகள் எத்தனை? ஆப்ஷன் டி 4. 19வது வினா, நன்னூல் பொதுப்பாயிரம் எத்தனை நூற்பாக்களை கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ 55. 20வது வினா, நன்னூல் சொல்லதிகாரத்தின் மொத்த நூற்பாக்கள் எத்தனை? ஆப்ஷன் பி 205.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.